டயர்டாகலாம் வந்து உட்காந்து வாடிக்கலாம். ஆனால் படுத்துதான் செய்யலாம், பிரச்சனை இல்லை.
Hi friends, welcome to JAJE Family. நாங்கள் இப்போ அல் ஷம்கா பார்க்குக்கு வந்திருக்கோம். பார்க்குக்குள்ளே ஜிம் இருக்குது. நான் வந்து இங்கே வந்து ரொம்ப நாள் ஆகுது, கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு போகலான்ட்டு வந்திருக்கோம். வாங்க உள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். நம்ம எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறோன்னு பார்க்கலாம்.
அங்கே அல் ஷம்கா பார்க்கில் என்னெல்லாம் இருக்குன்னு இன்னைக்குள்ள நாள் எப்படி போகணுன்னு பார்ப்போம். கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணணும். வெயிட் எல்லாம் கூட்டிகிட்டு 3 கிலோ கூடியிருக்கு எனக்கு. அதான் பார்ப்போம், கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்போம். டெய்லி நடந்து வெயிட் குறைய மாட்டேங்குது.
எக்ஸசைஸ் பண்ணும்போது கொஞ்சம் பாடிக்கு நல்லது.
குறையுமா பார்ப்போம்.
எல்லாம் அல் ஷம்கா பிளாசா வந்திருக்கோம். ஷம்கால இருக்கு. இனி நாங்கள் உள்ளே போயிட்டு வாக் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். வாக் பண்ணணும், ஒர்க் அவுட் பண்ணணும். பாருங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இங்கே வந்து நீங்கள் கீழே உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம். நல்ல காற்று சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல உட்காந்தாலே நல்லா இருக்கும். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலி கெட் டுகெதர் பண்ணதுக்கும் நல்ல சூப்பர் பிளேஸு. குட்டி பிள்ளைங்கள வந்தாங்கன்னா நல்லா விளையாடலாம். இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து வுட்டுலேயே தான் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒவ்வொரு அவங்களோட ஆஃபீஸ் மாதிரி இருக்குது. சிலது வந்து ரெஸ்டாரண்ட்டாக இருக்குது. அப்படி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இது பாருங்க, ஃபிட்னஸ் ஏரியா, ஆரோ மார்க் அந்த சைட் போட்டிருக்கு. சில்ட்ரன் ஏரியா இந்த சைட் போட்டிருக்கு.
இதில் பால் இருக்கு பாருங்க, பால் அங்கே ஒன்று எடுக்கணும். பால் போட்டு பால் அங்கே கலெக்ட் பண்ணணும்.
Use this facilities with your own risk. நம்ம சும்மா அதில் இது பண்ண முடியாது. Helmet are recommended. Keep fall zone clear. Be aware your surrounding. Climb only permitted on the constructed climbing wall surface below the top edge. அதுக்கு கீழே அந்த இதுக்கு கீழே உள்ளதில் அந்த இதில் இதுக்கு கீழே உள்ளதுதான் இதாகும்.
ம்.
You got it all inside of you. Feel it to be true. And when you dance, I'm in the groove. You make me move. You make me move. You got it all inside of you.
அப்படியே கொஞ்சம் பேஸ்கெட் பால் விளாடணும்.
Feel it to be true.
அப்படியே நேரம் போச்சு. உடம்புக்கு நல்லது தான்.
And when you dance, I'm
ஏதாவது நம்ம ஒரு exercise எடுக்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
You make me move.
உண்மையில் டெய்லி சாயங்காலம் இதே மாதிரி ஏதாவது வாக்கிங் முடிஞ்சு நம்ம கொஞ்சம் எக்ஸசைஸ் எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
You make me move.
அதுக்கு இந்த UAE government நிறைய இந்த பார்க்லலாம் இதே மாதிரி ஜிம்மு இது மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருக்குது நமக்கு. இந்த பாருங்க, இந்த சைடு ஸ்கேட்டிங் ஏரியா. சின்ன பிள்ளைகள் நமக்கும் ஸ்கேட்டிங் தெரிஞ்சு அதில் நமக்கு விளையாடலாம். ரொம்ப நல்லா பெருசாக கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த பற்றியெல்லாம் இது வந்து ஷிப் கண்டெய்னரில் செய்த பில்டிங். ரொம்ப நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. ஊர்லேயும் செய்யாங்க ஷிப் கண்டெய்னர்.
ஃபுல்லா கண்டெய்னர் என்னதான் இதை வந்து இப்படி
ஷிப் கண்டெய்னர் அப்படியே அது கிளாஸ் எல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணது.
அது ஹரிசாண்டலா வச்சிருக்காங்க.
இது வந்து கண்டெய்னர், ஆமாம், ஹரிசாண்டில் வச்சுருக்காங்க. அந்த பக்கம் பெரியதாக வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. மேலே ஏறி போகிறது நல்லா திக்காக இருக்குது.
அதுக்கே ஸ்டெப்ஸு எல்லாம் வச்சிருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சு மேலேயும் ஃபுல் ஏசி எல்லாம் வச்சு நல்லா இருக்கு.
ஆ நல்லா நல்லா இருக்குது. ஏரியா பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த சுற்றி இந்த பார்க்கை சுற்றி நடக்கலாம், நிறைய மக்கள் நடக்காங்க,
பார்க்குக்குள்ளேயும் நடக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து எத்தனை மீட்டர், இத்தனை 100 மீட்டர்ஸ்க்கு ஒருக்க மார்க் பண்ணி வச்சிருக்காங்க.
இடம் இருக்குது,
அதுலேயும் நடந்தால் நமக்கு வந்து எவ்வளவு கிலோமீட்டர் நடந்திருக்கோம், எத்தனை ரவுண்ட் போயிருக்கோம் அது தெரியும்.
எல்லாம் தெரியும். ஆமாம், இது நல்லா இருக்குது. கேட்டு இங்கே ஒரு கேட்டு, இதுக்கு வெளியில நடக்கலாம்.
The west gateway.
நல்லா இது இருக்கா. கார் பார்க்கிங் நிறைய இருக்குது. காரை வேணா கொண்டு வந்தால் வண்டி நிறுத்திக்கிட்டு எக்ஸசைஸுக்கு போகலாம். ஜிம் உள்ளே தான் இருக்குது. அது போகணும், நடந்துட்டு ஜிம்முக்கு போகணும்.
இங்க பாருங்க, இந்த லீஃபை பாருங்க, டிஃப்ரெண்டா இருக்கு. உங்களுக்கு யாருக்காவது இது என்ன மரம் என்ன லீஃப் இது தெரியுமான்னு தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஆனா இந்த இடத்துல ஷார்ப்பா இருக்கு, முள் இருக்கு. முள் ஒவ்வொரு இந்த இதுலயும் ஒவ்வொரு முள் இருக்கு. இது வந்து பார்த்தா பேம்பு மாதிரி இருக்கு, மூங்கில் மாதிரி இருக்கு.
தெரியல, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இந்த ட்ரீ. நான் இப்போதான் பார்க்குறேன் இந்த ட்ரீயை.
பார்க்கில் நட்டு வச்சிருக்காங்க. என்ன பார்க்கு வெளியில்?
100 மீட்டர்னு மார்க் பண்ணியிருக்காங்க. நம்ம இதுல இருந்து சுற்றி நடந்து வருவோம். லாஸ்ட்ல எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். இந்த பாருங்க, எவ்வளோ பெரிய கிரவுண்டு பாருங்க பேஸ்கெட் பாலுக்கு. இங்கே கூட நம்ம விளையாடணும்னா வந்து விளையாண்டுக்கலாம். நல்லா இருக்கு. நல்ல ஃபென்ஸ், இந்த இது கிரில் எல்லாம் போட்டு விட்ருக்காங்க. கேட்டை பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த பாருங்க, கேரவனில் விளையாடிட்டு நம்ம டயர்டான இங்கே வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். பர்கரு, டோனட்டு, ஷவர்மா எல்லாம் கிடைக்கும்.
சன் செட்டு ஆக போகுது தான், சூப்பராக இருக்கு. உங்க பின்னாடி
நாங்கள் ஒரு 10 ரவுண்ட் நடந்திருக்கோம். காலெலாம் வலிக்கு. ஒரு 4 கிலோ நடந்துக்க மாட்டோம். 4 கிலோ நடந்தாச்சு. கொஞ்சம் ரெஸ்ட் இந்த ரெஸ்ட் எடுக்க பாருங்க. இந்த இடம் எல்லாம் ரெஸ்ட் எடுக்க உள்ள இடங்கள் தான்.
ஜிம்மில் போய்
You got it all inside of you. Feel it to be true.
டயர்டாகலாம் வந்து உட்காந்து வாடிக்கலாம். ஆனால் படுத்து தான் செய்யலாம், பிரச்சனை இல்லை.
<laughs> சூப்பராக இருக்கலாம்.
நல்லா இருக்குது. எவ்வளோ எல்லா ஆக்டிவிட்டீஸும் இருக்குது. என்ன செய்யும், பிரச்சனை. நல்லா ஜாலியாக உட்காந்து விளையாடி
ஊஞ்சல். ஆ.
உட்காந்த ஊஞ்சல், ஈஸி ஊஞ்சலா பார்த்தீங்களா? ஊஞ்சல் எல்லா இடம் ஊஞ்சல். உட்காந்துருந்து ஊஞ்சல் ஆட வேண்டியதான். நம்ம நடந்து எல்லாம் ரெஸ்ட் எடுக்க வேண்டி உட்காந்து ஊஞ்சல் ஆடுறதுக்கு போட்டிருக்காங்க. நிறைய மக்கள் வந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு. ரொம்ப நல்லா பார்க்க ரொம்ப நல்லா அமைச்சிருக்காங்க. எவ்வளோ நீட்டாக அதை மெயின்டைன் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. எல்லா வசதியும் இருக்குது. இங்கே உள்ள கவர்மெண்ட்டை தான் நம்ம பாராட்டணும்.
இந்த பாருங்க, நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணோம் ஜிம்மில். எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் இருந்தது. எல்லா இடத்துலையும் போய் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு நல்லா வேர்த்து நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருந்தது. உண்மைக்குமே ரொம்ப ஒர்த்து.
You got it all inside of you. Feel it to be true.
And when you dance, I'm in the groove. You make me move. You make me move. Feel it to be true. And when you dance, I'm in the
Exercise அடித்து ரொம்ப தளர்ந்தாச்சு, எல்லாம் வேர்க்குது. தண்ணி வேணாலும் இங்கே தண்ணி குடிச்சிக்கலாம். இதான் இருக்குது தண்ணி. பாட்டில் வந்தால் பாட்டிலில் குடிச்சிக்கலாம். இந்த சென்சர் இருக்குது, இதில் சென்சரில் கை வச்சா தண்ணி வந்துடும். எவ்வளோ தண்ணி வேணாலும் குடிக்கணும். கலாஸ்.
சென்சர்.
இந்த சென்சர் கொஞ்சம் தண்ணி இருக்குல்ல, அவ்வளோதான். ஒரு 2 மணி நேரம் இங்கே டைம் பாஸ் ஆக்கிட்டோம். இனி நம்ம முடிச்சுட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். செலிப்ரேஷன் பவிலியன். இந்த புல் போட்ட இடங்கள்லாம் மக்கள் வந்து எதுவும் பார்ட்டி வைக்கணும்னா இது பண்ணிக்கலாம். சரி வா வா நீ.
Plaza.
இந்த இதோட டயக்ராம் இதுதான். இதோட பெரிய மேப்பு. எங்கே வேணாலும் வந்துக்கலாம், போய்க்கலாம், பார்த்துக்கிடுங்க. நாங்கள் வந்து
Emergency numbers, fire, ambulance, police போட்டிருக்கு.
எல்லாம் இருக்குது. ஆமாம், நல்ல செக்யூரிட்டிலாம் நிறைய பேர் போட்டிருக்காங்க இங்கே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சுற்றிட்டோம். எல்லா இடம் எக்ஸசைஸ் எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. ரொம்ப வேர்க்கு. இதோட இந்த வீடியோ வேண்டாம் பண்ண போகிறோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you so much.
Bye, take care, thank you, bye.
Bye.